லாபம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாபம் மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏற்கனவே முதலீடு செய்துகிட்டு இருக்கிற, இனிமேல செய்ய போற முதலீட்டாளர் அனைவருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அதாவது முதலீடுன்னு வர்றப்ப நம்ம சென்டிமெண்ட் அடிப்படையில தான் நம்ம முடிவு பண்றோம் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். உதாரணமா ஒருத்தர் முதலீடுன்னு வர்றப்ப அவருக்கு பெரியவங்க எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மண்ணுல போடு இல்ல பொண்ணுல போடு அப்படிங்கிறது தான். தங்கத்தை வாங்கலாம் அல்லது வந்து நிலத்துல வாங்கலாம். இந்த நிலத்தை தங்கத்தை வாங்கும் போது எந்த காலத்திலும் நமக்கு நஷ்டம் வருவதில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு தெளிவான முடிவு. உண்மையிலே இதுக்கு ஒரு நல்ல ரீசன் இருக்கு. பெரியவங்க இப்படி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம இன்னைக்கு தங்கத்தை வாங்கினா உடனே விற்கிறது கிடையாது. அதே நேரத்துல நிலத்தை வாங்கினோம்னா உடனே விற்கிறது கிடையாது. அதை முப்பது வருடமோ ஐம்பது வருடமோ வைத்து தான் அதற்கு பிறகுதான் நம்ம வந்து விற்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நிச்சயமா அதனுடைய மதிப்பு உயர்ந்துகிட்டு தான் வந்து இருக்கும். ஆனா நம்ம பங்கு சந்தையோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டையோ அப்படி நம்ம நினைக்கிறதே கிடையாது. அஞ்சு வருஷத்துல அதுல வித்துற முடியுமா, அஞ்சு மாசத்துல வித்துற முடியுமா, அல்லது ஏழு வருஷத்துல வித்துற முடியுமா, அப்படித்தான் நம்ம பாக்குறோமே ஒழிய நீண்ட காலத்துல அதை வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. கடந்த முப்பது வருஷத்துல தங்கம், ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இந்த இதுல எதுல அதிகமா நமக்கு வருமானம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க எதுல முதலீடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்க தெளிவா எடுக்க முடியும். அதுக்கு ஒரு டேட்டாவை நான் இப்ப உங்களுக்கு நான் பிரசன்ட் பண்றேன். ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரையில ஒவ்வொரு வருஷமும் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு வந்திருக்காருன்னு வச்சிருக்குவோம். இப்படி போட்டு வர்றப்ப ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து முப்பது வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டிருப்பார். அப்படி போட்டிருக்கும் பட்சத்துல கோல்டுல இருந்து அவருக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும் தெரியுமா? நம்ம தானே கோல்டு அதிகமா வந்து லாபம் கிடைக்கும்னு சொல்றோம். ஆனா கடந்த முப்பது வருஷத்துல கோல்டுல இருந்து ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கிற லாபம்னு பாத்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஒரு சதவீதம் மட்டும்தான். ஓகேங்களா? அதாவது நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சமா மாறி இருக்கும். இதே இது பாத்தீங்கன்னா ஒரு பங்கு சந்தையில போட்ட பணம் எவ்வளவு ஆயிருக்கும் அப்படின்ற பட்சத்துல சென்செக்ஸ்ல நீங்க போட்ட பணம் பதினாலு புள்ளி மூன்று பெர்சன்ட் அதிகமாயிருக்கும். உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற பணம் ரெண்டு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சமா இருக்கும். இதே இது நிப்டியில போட்டிருந்த பணம் பாத்தீங்கன்னா நீங்க போட்டிருக்கிற பதினஞ்சு லட்சம் ரெண்டு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சமா மாறி இருக்கும். உங்களுக்கு பதினஞ்சு புள்ளி ஏழு பெர்சன்ட் வருமானம் கிடைச்சிருக்கும். ரியல் எஸ்டேட் பொறுத்த அளவுல இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ரியல் எஸ்டேட் என்பது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா வந்து மாறும். இந்த சந்துல சதுரடி பத்தாயிரம் அப்படிம்பாங்க. ஆனா அடுத்த சந்துல பாத்தீங்கன்னா சதுரடி ஏழாயிரம் தான் அப்படிம்பாங்க. சோ எந்த இடத்துல உங்களுக்கு ரியல் எஸ்டேட் அமையுதுங்கிறத பொறுத்து தான் அதனுடைய விலையும் மாறும், உங்களுக்கு கிடைக்கிற வருமானமும் மாறும். எனவே இந்த மூணையும் நீங்க லாபத்தை வந்து பாருங்க, வருமானத்தை பாருங்க. இதுல இனிமேல எந்த இதுல நம்ம முதலீடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான முடிவை நீங்களே எடுப்பீங்க. நான் வந்து உங்களை டோட்டலா தங்கத்தை அவாய்ட் பண்ண சொல்லல, ரியல் எஸ்டேட்டை அவாய்ட் பண்ணல சொல்லல. இருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டாயம் தேவை. அந்த வீடு நீங்க வாங்குறதுல தப்பே கிடையாது. தங்கம் என்பது நம் வீட்டில் கொஞ்சமா இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து இருபது பவுன் அல்லது முப்பது பவுன் இருந்தா போதுமானது. மிச்சம் இருக்கிற தங்கத்தை வந்துட்டு கோல்டு இடிஎஃப் ஆவோ அல்லது கோல்டு சேவிங் ஃபண்ட்லயே சேர்க்கலாமே ஒழிய தங்கமாவே வாங்கிக்கிட்டு இருக்கிறது அவ்வளவு சரியான முடிவு இருக்காது. எனவே உங்களுடைய போர்ட்போலியோவில் அதிகமா பங்குச்சந்தையில் இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. உங்கள் முதலீடு அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வருங்காலத்துல நல்ல லாபம் கிடைக்கும். வணக்கம்.
vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.